வணக்கம் நண்பர்களே. நாம் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்கிற போது நல்ல நேரம் பார்த்து செய்யறது தான் நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. அப்படி நல்ல நேரம் பார்க்கிற போது நல்ல நேரம் பார்க்கறதுக்கு பல விஷயங்கள் வந்து இருக்கு. அதுல horai அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து ஓரை அப்படின்னு சொல்லுவாங்க, horai அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி நல்ல நேரம் பார்த்தும் சில காரியங்களை வந்து நாம செய்ய முடியும். அப்படி செஞ்சா அந்த காரியங்கள் வந்து நமக்கு நல்ல பலனை தரும். உதாரணம், ராகு கேது தவிர பிற கிரகங்களுக்கு எல்லாமே அந்த ஹோரையினுடைய அளவுகோல் வந்து இருக்கு, நேரம் வந்து இருக்கு. இப்ப சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்கிரன், இதுக்கு பூராமே horai இருக்கு. அந்த ஹோரைங்கிறது வந்து ஒரு கிரகத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 4 முறை ஒதுக்கப்பட்டிருக்கும். 1 மணி நேரம் வீதம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுல எந்த நேரத்துல எந்த horai வருதுன்னு நம்ம பார்க்கணும், பார்த்து நாம செய்யணும். உதாரணம், எல்லா நாளும் அந்த கிழமைக்குடைய ஓரை தான் ஆரம்பமாகும். இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னா காலையில 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சூரிய ஓரை தான் இருக்கும். 7 to 8 வந்து சுக்கிர ஓரை, 8 to 9 வந்து புதன் ஓரை. இதே மாதிரி நம்ம பஞ்சாங்கத்துல பார்த்தா தெரியும். அதுல எந்த கிழமையில எந்த ஓரை ஆரம்பமாகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நாம ஒரு காரியம் செய்யற போது எந்த ஓரை நடக்குது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். அதுல சுபகாரியம் செய்யறதுக்கு உகந்த ஓரை அப்படின்னு எடுத்துக்கிறது வந்து சந்திர ஓரை, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை. இந்த 4 விதமான ஓரையிலையும் நீங்க எந்த விதமான நல்ல காரியமும் நீங்க செய்யலாம். அப்படி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வந்து உங்களுக்கு வெற்றி பெறும். எந்த ஓரையில சுபகாரியங்களை செய்யக்கூடாது, தவிர்க்கணும் அப்படின்னா செவ்வாய் ஓரையிலையும் சனி ஓரையிலையும் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அந்த சுபகாரியங்கள் வந்து கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. இதுல சூரிய ஓரைங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த சூரிய ஓரை வந்து மத்தியமமானது. மத்தியமமானதுன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த சூரிய ஓரையுமே நம்ம வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. ஆக சுப ஓரை வர்ற போது எந்த ஒரு நல்ல காரியமும் நீங்க செய்யுங்க. அந்த சுப ஓரை எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம பஞ்சாங்கத்துல பார்த்தா தெரியும். சில நேரத்துல காலண்டர்ல கூட கொடுத்துருப்பாங்க ஓரையெல்லாம், அதுல பார்த்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இதுல குறிப்பிட்ட ஓரையில ஒரு குறிப்பிட்ட காரியம் செய்யலாம் அப்படிங்கிறதும் இருக்கு. உதாரணம், சூரிய ஓரையில் எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாது. ஆனால் அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் பண்ணலாம். ஒரு அரசாங்க அதிகாரியை போய் சந்திக்கிறது, அரசாங்கத்தில் உள்ள ஏதாவது வேலைகள் செய்யணும்னா போய் செய்யறது, அல்லது அரசியல்வாதியை சந்திக்கிறது. இப்போ அரசியலில் நிற்கிற கேண்டிடேட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எலெக்ஷன்ல நிற்கிற போது வேட்பு மனு தாக்கல் செய்வோம்ல, அதெல்லாம் வந்து சூரிய ஓரையில வந்து செய்யலாம். அதே மாதிரி அரசாங்கத்தில் வந்து பதவி ஏற்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து சூரிய ஓரையில செய்யலாம். ஏன்னா சூரியன் தான் கவர்மெண்ட்டுக்குடைய கிரகம், அரசியலுக்குடைய கிரகம். அதனால அந்த ஓரையில அது சம்பந்தப்பட்ட காரியங்களை மட்டும் நாம செஞ்சா நமக்கு சக்சஸ் ஆகும். அதுக்கடுத்து சந்திர ஓரை இருக்கு. சந்திர ஓரை சுப ஓரை, எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யலாம். அதுலேயும் குறிப்பிட்ட மாதிரி சில நல்ல காரியங்களை தாராளமா செய்யலாம். சந்திரன் தான் நீருக்குடைய கிரகம். அப்ப நம்ம வீட்டில் வந்து போர் போடுவோம் அல்லது தோட்டத்துல போர் போடுறோம்ல, அந்த வேலையெல்லாம் வந்து சந்திர ஓரையில தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி சந்திர ஓரை தான் உணவுக்குடைய கிரகம். உணவு தொழில் செய்யறோம் இல்லையா, சாப்பிட்ற பொருளை விற்கிறோம்ல, அது கூடைய கிரகம். அப்ப அந்த உணவு சார்ந்த தொழில்களை நம்ம தொடங்குறது சந்திர ஓரையில வந்து நம்ம தொடங்கலாம். அது வந்து நன்மையை வந்து கொடுக்கும். அதே மாதிரி தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தாய் வழி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது நம்ம செய்யணும்னா சந்திர ஓரையை பயன்படுத்தி செய்யலாம், அது நல்லா இருக்கும். செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே எந்த காரியமும் செய்யக்கூடாது. செவ்வாய் ஓரையும் தீய ஓரை தான், எந்த காரியமுமே செய்யக்கூடாது. ஆனால் செவ்வாய் ஓரையில சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் செஞ்சுக்கலாம். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அது மட்டும் செய்யலாம். இப்ப சொத்து வாங்குறது விற்கிறது அந்த மாதிரி பண்றோம் இல்லையா, அந்த வேலைகளை மட்டும் செவ்வாய் ஓரையில செய்யலாம். அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ ஒரு இடத்த வந்து நாம் வாங்க போகிறோம், அப்போ செவ்வாய் ஓரை பார்த்து போய் வாங்கலாம். அல்லது விற்க போகிறோம், அந்த பேசுகிற டைம் வந்து செவ்வாய் ஓரை இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அதுக்கடுத்து இந்த போலீஸு இராணுவத்துக்கெல்லாம் உடையது வந்து செவ்வாய் தான். அப்போ அந்த காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இராணுவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து செவ்வாய் ஓரையில செய்யலாம். அதே மாதிரி நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செவ்வாய் ஓரையில வந்து நம்ம செய்யலாம், நல்லா இருக்கும். உதாரணம், ஒரு பட்டாசு தொழில் செய்யணும், அது வந்து செவ்வாய் ஓரையில செய்யலாம். ஏன்னா செவ்வாய் தான் வந்து அந்த வெடிபொருளுக்குடைய கிரகம். அதே மாதிரி ஆயுதங்களுக்குடைய கிரகம், சரிங்களா? அப்ப அது சம்பந்தப்பட்ட வேலைகளை செவ்வாய் ஓரையில செய்யலாம். புதன் ஓரையில என்ன செய்யலாம்னா, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் செய்யலாம். அதே மாதிரி மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து செய்யலாம். கல்வி சம்பந்தப்பட்டதுன்னா முதல்ல வந்து ஒரு குழந்தைக்கு வந்து நம்ம கல்வி சொல்லி கொடுக்குறோம்னா அந்த புதன் ஓரையில சொல்லி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு குழந்தைய ஒரு ஸ்கூல்ல போய் சேர்க்கிற போது ஒரு புதன்கிழமையா பார்க்கணும். அதே மாதிரி புதன் ஓரை வர்ற டைம்ல போய் அந்த குழந்தைய கல்வி நிலையங்கள்ல சேர்க்கலாம். அதே மாதிரி கல்வி நிலையங்கள்ல சேர்றதுக்கு சிலர் வந்து அப்ளிகேஷன் போடுவோம். அதுக்கு வந்து இந்த புதன் ஓரையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இப்போ குரு ஓரை அப்படின்னு சொல்லுவோம். குரு ஓரைன்னா வியாழ ஓரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை பொதுவாக குரு ஓரைன்னு சொல்லுவோம். குரு பகவானை தான் நம்ம குருன்னு சொல்றது. அதோட ஆதிக்கம் தான் அந்த குரு ஓரையில வந்து இருக்கும். அதாவது எந்த ஓரை ஓடுதோ அந்த ஓரை டைம்ல அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் பூமியில வந்து அதிகமா இருக்கும். அதனாலதான் அந்த ஓரையை பயன்படுத்தி நம்ம அந்த காரியங்களை வந்து நம்ம செய்யறது. சரி, இப்ப குரு ஓரையில வந்து கோவில் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு காரியமும் செய்யலாம். கோயிலுக்கு வந்து புதுசா சிலைகள் வைக்கிறது, அல்லது ஒரு கோயிலை வந்து புதுசா வந்து திறக்கிறது, பூஜைகளை முதன் முதல்ல வந்து ஆரம்பிக்கிறது, குடமுழுக்கு செய்யறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்யலாம். அதே மாதிரி குரு தான் யூனிவர்சிட்டி கூடிய கிரகம், மேல்நிலை கல்வி கூடிய கிரகம். அப்ப மேல்நிலை சம்பந்தப்பட்ட கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள் எதுவும் செய்யணும்னா செய்யலாம். இப்போ காலேஜில் போய் சேர்றது அப்படின்னா அந்த குரு ஓரையை வந்து பயன்படுத்தலாம். அந்த ஓரை டைம்ல வந்து நம்ம அட்மிஷன் வந்து போடலாம் காலேஜில் போய். குரு தான் பொருளாதாரத்துக்குடைய கிரகம். பணம் யார்கிட்டயாவது நம்ம வாங்குறது குரு ஓரையில வாங்கலாம். யாருக்கும் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் குரு ஓரையில வந்து கொடுக்கலாம். பொதுவாக குரு ஓரை வந்து எல்லா காரியத்துக்குமே உகந்தது தான். பர்டிகுலராக பொருளாதாரம், அந்த மேல்நிலை கல்வி, கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதுகளை தான் வந்து அந்த குரு ஓரையில செய்யணும். அதே மாதிரி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் குரு ஓரை வந்து உகந்தது. இப்போ யார் மீது ஏதாவது வழக்கு தொடரணும் அப்படின்னா அந்த குரு ஓரையில வந்து நம்ம செய்யலாம். அந்த வழக்கு தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு வக்கீலை போய் பார்க்குறோம்னா குரு ஓரையில போய் பார்க்கலாம். அப்படிதான் நம்ம செய்யணும். இப்போ சுக்கிர ஓரை இருக்கு, அதுல என்ன பண்ணலாம்னா அது நல்ல ஓரை தான், எல்லா காரியமுமே பண்ணலாம். ஆனா குறிப்பிட்ட மாதிரி சில காரியங்கள் வந்து பண்ணலாம். சுக்கிர ஓரை தான் வீடு கட்டுறதுக்குடைய கிரகம். அப்போ நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா சுக்கிர ஓரையில வந்து கட்ட ஆரம்பிக்கலாம், பூஜை போடலாம், அதை செய்யலாம். அல்லது ஒரு வீடு கட்டின வீட்டை விலைக்கு வாங்குறோம், அப்ப வந்து நம்ம சுக்கிர ஓரை பார்த்து டாக்குமெண்ட் போடலாம். அந்த வீடை விலை பேசுறதுக்கு போறோம்ல, அந்த டைம்ல வந்து சுக்கிர ஓரை இருக்கிறது மாதிரி பார்த்து போகலாம். அப்படி செஞ்சா அந்த காரியம் வந்து நல்லபடியா உங்களுக்கு முடியும். சுக்கிரன் தான் திருமணத்துக்குடைய கிரகம்.
திருமணம் பண்ணுறது வந்து சுக்கிர ஓரையில் பண்ணலாம். பொண்ணு பார்க்க போகிறது சுக்கிர ஓரையில் வந்து பண்ணலாம். பொதுவாக பொண்ணு விஷயம், பொண்ணு பார்க்க போகிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இதுக்கெல்லாம் வந்து சுக்கிர ஓரை தான் வந்து நல்லா இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு நல்ல நாள் பார்த்து அதில் சுக்கிர ஓரை பார்த்து நீங்கள் பொண்ணு பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த திருமண காரியம் வந்து கைகூடி வரும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை வர்ற போது பொண்ணு பார்க்க போனால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த பொண்ணு அமையறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் சரி, அந்த சுக்கிர ஓரையில் நம்ம முடிவு வரணும்னா நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் அந்த சுக்கிர ஓரை வந்து சொல்லும். அதே போல ஒரு சிலர் இந்த திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. அவங்க வந்து சுக்கிர ஓரையில் சுக்கிரனை வந்து வழிபட்டால் திருமணம் வந்து சீக்கிரமாகும். அதே மாதிரி ஒரு சிலர் திருமணம் ஆகியிருக்கும், திருமணத்தில் வந்து பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கலாம். அவங்க வந்து சுக்கிர ஓரையில் சுக்கிரனை வழிபடுற போது மீண்டும் கணவன் மனைவி, பிரிஞ்ச கணவன் மனைவி கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து வரும். ஆக எந்த ஒரு காரியம் செய்கிற போதும் இந்த மாதிரி ஓரைகள் பார்த்தும் நாம செய்யலாம். அப்படி செஞ்சோம்னா அந்த காரியங்கள் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறத தான் ஜோதிட சாஸ்திரம் வந்து சொல்லுது. இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.